பிரதமர் நரேந்திர மோடி மறைந்த தேமுதிக தலைவர் Vijayakanth இடையிலான உறவு குறித்து PremalathaVijayakanth வீடியோ வெளியிட்டிருந்த நிலையில் பிரதமர் மோடி Vijayakanth பற்றி உருக்கமாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். இது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. இரண்டாயிரத்தி பதினான்கு மக்களவைத் தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் தேமுதிக அங்கம் வகித்தது. இரண்டாயிரத்தி பதினான்கு மக்களவைத் தேர்தலில் பாஜக கூட்டணி இரண்டு தொகுதிகளில் வென்றது. அப்போது பாஜகவின் வெற்றிக்காக கடுமையாக உழைத்தவர் Vijayakanth என்று பிரதமர் மோடியே பாராட்டினார். இரண்டாயிரத்து பத்தொன்பது மக்களவைத் தேர்தலிலும் அதிமுக பாஜக கூட்டணியில் தேமுதிக இடம் பெற்றிருந்தது. தேமுதிக தலைவர் Vijayakanth இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று டிசம்பர் மாதம் உடல்நலக்குறைவால் காலமானார். Vijayakanth க்கு அவருடைய மறைவுக்கு பிறகு பத்மபூஷன் விருது வழங்கி மத்திய அரசு கௌரவித்தது. தற்போது தமிழக அரசியல் களம் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டை நோக்கி செல்கிறது. சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு எதிராக வலுவான கூட்டணியை உருவாக்கும் முனைப்பில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஈடுபட்டு வருகிறார். அதன் முதல் கட்டமாக அதிமுக பாஜக கூட்டணி அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. அடுத்ததாக பாமக தேமுதிகவை தங்கள் அணிக்கு கொண்டு வரும் முயற்சிகளையும் பாஜக மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் பிரதமர் மோடியை பாராட்டி தேமுதிக பொதுச் செயலாளர் PremalathaVijayakanth வீடியோ ஒன்றை வெளியிட்டார். அதில் கேப்டன் Vijayakanth திரையுலகத்திலும் அரசியலிலும் உயர்ந்த ஒரு ஆளுமை மட்டுமல்ல, பலருடைய அன்பையும் மரியாதையையும் பெற்ற ஒரு மனிதர். பிரதமர் நரேந்திர மோடிக்கும் Vijayakanth க்கும் இடையில் இருந்த உறவு அரசியலை தாண்டிய ஒன்று. Vijayakanth பிறந்த நாளின் போது அவருக்கு பிரதமர் அழைத்து வாழ்த்து சொல்வார். தமிழகத்தின் சிங்கம் என்று அன்பாக அழைப்பதோடு அவரது உடல்நல குறைபாடுகள் இருந்தபோது ஒரு சகோதரரை போல கவலைப்பட்டு அடிக்கடி தொடர்பு கொள்வார். இந்த உலகத்தின் எந்த இடத்தில் என்ன உதவி வேண்டுமானாலும் கேளுங்கள் என்று சொன்னார். நான் உங்கள் மூத்த சகோதரரை போல என்று மோடி சொன்னதை எனது வாழ்க்கையில் நான் மறக்கவே மாட்டேன். Vijayakanth பிரதமர் மோடி நட்பு பரஸ்பர மரியாதையிலும் அன்பிலும் கட்டப்பட்ட மிகவும் அரிதான ஒன்று என தெரிவித்திருக்கிறார். இந்நிலையில் பிரதமர் மோடி தனது எக்ஸ் தளத்தில், என் அன்பு நண்பர் கேப்டன் Vijayakanth தனித்துவமானவர். அவரும் நானும் பல ஆண்டுகளாக மிகவும் நெருக்கமாக பழகி ஒன்றாக இணைந்து பணியாற்றி இருக்கிறோம். Vijayakanth சமூகத்திற்கு செய்த நன்மைக்காக தலைமுறை தலைமுறையாக மக்கள் அவரை நினைவில் கொள்வார்கள் என குறிப்பிட்டிருக்கிறார். தற்போது பாஜக அதிமுக கூட்டணி அமைத்திருக்கும் நிலையில் தற்போது தேமுதிகவும் அதில் இணையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கிடையே பிரதமர் நரேந்திர மோடியை புகழ்ந்து பேசியிருப்பதன் மூலம் பிரேமலதாவும் பாஜக அதிமுக கூட்டணியில் இணைவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திமுக கூட்டணி கட்சிகளை கையாளுகிற பொறுப்பில் இருக்கும் அமைச்சர் ஏவா வேலு தரப்பிலிருந்து தேமுதிகவிடம் பேசப்பட்டிருக்கிறது. திமுக கூட்டணி இந்த நொடி வரைக்கும் மிக வலிமையாக இருக்கிறது. இதே நிலைதான் தொடரும். அதிமுகவில் பெரிய குழப்பங்கள் இருக்கின்றன.
எனவே நீங்கள் திமுக கூட்டணிக்கு வந்துவிடுங்கள் என்று தேமுதிக தலைமையில் ஒரு சிலருக்கு தகவல் அனுப்பப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் பிரதமர் குறித்தும் கேப்டன் குறித்தும் பிரேமலதா பேசியிருப்பது திமுக தலையில் இடியை இறக்கி உள்ளது. அதேபோல பிரதமரின் ட்வீட் மூலம் திமுகவின் கனவில் மண் விழுந்திருக்கிறது. பாஜக கூட்டணியில் தேமுதிக கிட்டத்தட்ட உறுதியாகி இருக்கிறது. Vijayakanth இன் ரசிகர்கள் பிரதமர் மோடியின் ரசிகர்களாக மாறியிருக்கிறார்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.